பிரைஸ் லார்ட். சுகமா இருப்பீங்க நம்புறேன். இந்த அருமையான தருணத்திலே இயேசு உங்களோடு இருக்கிற அவருடைய சார்பிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சகரியாவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்துல பன்னிரெண்டாவது வசனம் வாசிக்கலாமா? நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். நம்ம எடுத்துக்கிட்டது இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்பிக்கை முதல்ல வேணும் இல்லைங்களா? இன்றைக்கு நம்ம நன்மையை பெற்றுக்கொள்ளணும்னாலே நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய நம்பிக்கை வேணும் இல்லைங்களா? ஆண்டவர் இங்க சொல்றாரு, சிறைப்பட்டு போன இஸ்ரவேலர்களுக்காக சொல்லப்படுகிற காரியம். இன்னைக்கு உங்க வாழ்க்கை ஒருவேளை சிறைப்பட்டு போயிருக்கலாம். கடன்ல நீங்க சிறைப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு போதை வசத்துல சிறைப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒருத்தர் மனுஷங்கிட்ட நீங்க சிறைப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, உங்களை விடுவிக்க நான் இருக்கிறேன், நீங்க நம்பிக்கையா இருங்க. என்ன சொல்றாருன்னா, அந்த உங்களை விடுதலை செய்யறது மட்டும் என்னுடைய வேலை இல்லை, இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன். ஆமென், அல்லேலூயா. எப்படி தருவாரா? இரட்டிப்பான நன்மையை தருவாரா, அதை இன்றைக்கே தருவாரா. ஒருவேளை உங்க வாழ்க்கையில நன்மையை இது வரைக்கும் நான் பார்க்கலாமா, என்னுடைய எல்லா காரியமும் தோல்விதான், ஃபெயிலியர் தான், நான் எப்படி எப்படியோ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், என் வாழ்க்கையில நன்மையே நடக்க மாட்டேங்குது, நான் என்ன தொட்டாலும் தொடங்கலை, நான் வியாபாரம் பண்ணாலும் செழிப்பாவில் வேலைக்கு போனாலும் ஒன்றும் வாய்க்க மாட்டேங்குது, எங்கே போனாலும் எனக்கு வந்து ஏதோ ஃபெயிலியராகவே இருக்குது அப்படின்னு இதை பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த காரியம் உங்களுக்காக தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி பிடிச்சு கொள்ளுங்க, அவர் சமூகத்துக்கு வாங்க, முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணுங்க, கேளுங்க ஆண்டவர்கிட்ட, அப்பா நான் என்ன செஞ்சாலும் எனக்கு ஃபெயிலியரா இருக்கு, ஏதாகிலும் செய்யுங்க. ஆண்டவர் நிச்சயமா ரெட்டிப்பான நன்மையை உங்களுக்கு தருவார். உங்க சிறையிருப்பை மாற்றி உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை கட்டாயம் தருவார். உங்க வாழ்க்கையை மாற்றுவதற்கு அவர் போதுமானவரா இருக்கிறார். மாறுமா அப்படின்னு கேட்டா, என் வாழ்க்கை மாறுச்சுங்க. அவ்வளவு பிரச்சனையில, கடன் பிரச்சனையில இருந்த என் வாழ்க்கையை கர்த்தர் அழகா மாற்றினார். மரித்து போய் கிடந்த என்னை உயிரோடு கூட எழுப்பினார். நல்ல தெய்வம் இல்லைங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையை மாற்றுவதற்கு அவர் போதுமானவர். எத்தனையோ குடும்பங்களை அவர் செழிக்க பண்ணியிருக்கிறார். அப்படின்னா இன்னைக்கு அவர் சமூகத்துக்கு வருவது நல்லது. மனுஷனை தேடி ஓடாதீங்க. சூழ்நிலை மாறுவதற்காக அங்க வாங்கி இங்கே வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி மேனேஜ் பண்ணி எப்படியாவது மேலே வந்துடலாம். இல்லை, நடக்காது. இங்க ஏசப்பாட்ட வந்து பாருங்களேன், அவர் உங்க வாழ்க்கையே மாத்திருவார், உங்க பிரச்சனையெல்லாம் மாத்திருவார், உங்க குடும்பத்தையே மாத்துவார், உங்களுடைய எல்லா சிறையிருப்பை மாத்துவார். இரட்டத்தனியான நன்மையும் அவர் செய்வார். ஆமென். அதனால செபிக்கலாமா? எங்கள் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான வேலைக்காய் நன்றி. இந்த நாளிலே பாரத்தோடு, கடன் பாரத்தோடு, கண்ணீரோடு, வீடு கட்ட முடியாம, திருமணம் செய்ய முடியாம, ஆண்டவரே அப்பா அவர் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட முடியாம வேதனையோடு இருக்கிறதானே பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. ஒரு விசை மனம் இறங்குங்கப்பா, அவங்க சிறையிருப்ப மாற்றுங்க ஆண்டவரே. இரட்டத்தனையான பலனை அவங்களுக்கு கொடுங்கப்பா, நன்மையை கொடுங்கப்பா ஆண்டவரே. மனம் இறங்குங்க அப்பா. இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மனம் இறங்கி நன்மை செய்யுங்கப்பா. அன்பு கரங்களை அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து ஆளுகை செய்யுங்க. கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.